வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை இன்றைய நாட்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாட்காட்டி வரிகள்: அறியாமை அழிவுக்கு துணை போகும், ஞானம் ஆக்கத்திற்கு அச்சாணியாக இருக்கும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: விருப்பம் சினம் வஞ்சம் மதம் பால் கவர்ச்சி விளைவறியா கடும்பற்றி எனுமாறும் உருகுலைந்த நிறைந்த மனம் சகிப்புத்தன்மை உளமார்ந்த மன்னிப்பு கருத்துடைய கற்புநெறி ஈகை என்ற களங்கமிலா நற்குணங்களாக மாற்றும் பொருத்தமுள்ள உள பயிற்சி முறை பயின்று புகழின்பம் அமைதி பெற வாரீர் வாரீர் என்று சாமிஜி ஒரு பாடலில் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பாடலில், நீர் நிறைந்த பாண்டத்தில் காற்று ஏறாது நித்தியமா மெய்ப்பொருளால் நிறைந்த உள்ளம் ஊர் உலக பொருட்கவர்ச்சி உணர்ச்சி ஏதும் உள்நுழையா இப்பேறு தவத்தால் அன்றி யார் பெறுவார் யார் தருவார் அறிவேதான் மெய்ப்பொருள் என்று அறியும் பேற்றை சீர்நிலையில் மனதை வைத்து வேண்டாத பற்றை செதுக்கிக் கொண்டே இருக்கும் விழிப்பு வேண்டும் என்று சாமிஜி இந்த ரெண்டு பாடல் கொடுத்துருக்குறாங்க. என்ன சாமிஜி சொல்கிறாங்கன்னா, ஞானம் ஆக்கத்திற்கு அச்சாணியாக இருக்கும். ஒரு வண்டி எவ்வளவு அது ஸ்ட்ராங்கான வண்டியாக இருந்தாலும் அதனுடைய அச்சாணி என்பது உறுதியாகவும் நல்ல தரமாகவும் இருக்கணும். அப்போ அந்த அச்சாணி சரியாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாதான் அந்த சக்கரங்கள் வந்து சரியாக சுழண்டு கொண்டு போகும். அதே போல் இந்த ஞான வாழ்க்கை என்பது அவசியமான ஒன்று. ஏன்னா வினைப்பதிவு ஒரு தேகம் கொண்டிருக்கிறோம். அந்த வினையின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையானது சஞ்சித பிராப்த அடிப்படையில் ஆகாமியமானது நடந்து கொண்டே இருக்கு. அப்போ அதை மாற்றி அமைப்பது இந்த ஞான நிலை வாழ்க்கை. ஒவ்வொரு தனி மனிதரும் மனவளக்கலை பயின்று உடல் உயிர் மனம் அறிவு இதை இறையொத்து தன்மைக்கு மாற்றிக்கொண்டு தவம் மௌனம் தற்சோதனை என்ற அளவில் நாம் வாழ பழகும் பொழுது குணநலன் முழுமை என்பது நமக்கு வாழ்க்கையில் ஒரு சிறப்பான ஒரு அம்சமாக அமையும். ஒரு உதாரணம், நாலு சீடர்கள் இருக்காங்க ஒரு குருக்கிட்ட. அதில் ஒரு சீடருக்கு அதிகமான முக்கியத்துவம் அந்த குரு கொடுப்பாங்க. அவர் வெளியில் எங்கே போகிறதுனாலும் அந்த சீடர்கிட்ட முழு பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போவார். அது மற்ற மூன்று சீடர்களுக்கு ஒரு மன வருத்தமாகவே இருக்குது. அப்போது அந்த மூன்று பேரும் மன வருத்தப்படுறாங்க என்பதை புரிந்து கொண்டு குரு ஒரு பரீட்சை வைக்கிறாங்க. ஒரு பானை, அந்த மண் பானையில் என்ன இருக்கு என்று மற்ற மூன்று சீடர்கள்கிட்ட கேட்குறாங்க. அந்த மூன்று சீடர்களும் பார்த்துட்டு, சுவாமி அதில் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். குரு அந்த மதிப்பு கொடுக்கக்கூடிய அந்த சீடரை பார்க்கும்போது அவர் என்ன சொல்கிறார், போய் பார்த்துட்டு வந்துட்டு அதில் காற்று இருக்கு சாமிஜி என்று சொல்லி சொல்கிறார். அப்போ மற்ற மூன்று சீடர்களை பார்த்து கேட்குறாங்க, அந்த காற்றை வெளியில் எடுக்க முடியுமா என்று சொல்லி. காற்றை வெளியில் எடுக்கிறதா என்பது போல் அவங்க முகபாவனையை காட்டிக்கொண்டு முடியாதுங்கிறாங்க. அப்போது அவர் பெரிய சீடர்கிட்ட கேட்கும்போது நேராக போகிறாரு. உங்கள் அருகாமையில் இருக்க தொட்டியில் இருக்க தண்ணி எடுத்து அந்த பானையில் நிரப்புறாரு. நிரப்பிட்டு, சாமிஜி காற்று வெளியே எடுத்தாச்சு என்று சொல்லி சொல்கிறார். இதை நான் இங்கே ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், நாம் ஞான நிலை வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டோம் என்று சொல்லி சொன்னால், நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த அறியாமையான ஆணவ தன்மைகள் நீங்கி நாம் அமைதியோடு வாழலாம். மற்ற எல்லாருக்கும் அந்த ஒரு மகிழ்ச்சியையும் ஒரு மன நிறைவையும் கொடுக்கலாம். நமக்கு எந்த விதமான ஒரு புதிய பதிவும் ஏற்படாது. நம்முடைய உடல், உயிர், மனம், அறிவு இதை மனவளக்கலை பயிற்சி மூலமாக இறையொத்த தன்மைக்கு மாற்றிக்கொண்டு நாம் தியான வாழ்க்கையாக த ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் மௌன நிலையில் தற்சோதனையோடு வாழும்போது நாம் நம்மை முழுமைப்படுத்திக் கொள்ளலாம். உதாரணம், ஞான நிலை வாழ்க்கை என்பது நம்ம புருவ மத்தியில் நம்முடைய ஞான கர்ம இந்திரியங்களுடைய பத்து இந்திரியங்களுடைய செயல்பாடுகளை நாம் கவனிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அளவு முறையோடு நாம் இந்த ஞான கர்ம இந்திரியங்களை பயன்படுத்துவோம். அதற்கு அடக்கம், உறுதி, நுட்பம், சக்தி, செயல்திறன் கிடைக்கும். அளவு முறை மீறாது, மாறாது, முரணாக நடக்காது. அதே போல் நம்முடைய தலைவுச்சி துரியம் இறைநிலை இணைப்பான துரியாதீத நிலையிலிருந்து நாம் வாழ பழகும் பொழுது, ஆக்னை துரியம் துரியாதீதம் இந்த இணைப்போடு நாம் வாழும் பொழுது நாம் மகிழ்ச்சியாக வாழலாம், எல்லாருக்கும் ஒத்து உதவி வாழலாம் என்ற அந்த உண்மையை நாம் உணர்ந்து வாழணுங்க. அறியாமை அழிவுக்கு துணை போகும், ஞானம் ஆக்கத்திற்கு அச்சாணியாக இருக்கும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த வரிகள் கொடுத்துருக்காங்க. இதை மனதில் நிறுத்தி வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.